இந்த கதை என்னோட வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். இதில் பேய் இருக்கா இல்லையா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அது ஒரு கவர்மெண்ட் ட்ரைனிங் கேம்ப்பு. எல்லாருக்கும் 10 நாள் ஸ்டே பண்ணணும் கம்பல்சரியாக. நைட் டைமில் லைட் ஆஃப் ஆனதும் கேம்ப்பு முழுக்க ஒரு கம்ப்ளீட்டாக சைலண்ட்டாக இருக்கும். நான் தங்க வந்த ரூம் நம்பர் 13. முதல்ல 2 நாள் எதுவுமே நடக்கலை. மூணாவது நாள் நைட்டு ஒரு 2 மணி இருக்கும். எனக்கு சடனாக காத்தடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல். பெட்ஷீட்லாம் அசையுது. நான் கண் திறக்கல, ட்ரீம்னு நினச்சிட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா கட்டிலுக்கடியிலேருந்து மெதுவாக ஒரு முணுமுணுக்கிற ஒரு மூச்சு சத்தம். இது கனவு இல்லைன்னு அந்த நொடியிலேயே புரிஞ்சுக்கிட்டேன். காலையில் மேனேஜர் கிட்ட போய் சொன்னேன். அவர் ஒரு விஷயமே கேட்காம ஒரே ஒரு பதிலை சொல்கிறாரு. ரூம் சேஞ்ச் பண்ண வேணுமா அப்படின்னு கேட்குறாரு. நான் ஏன்னு கேட்டேன். அவர் என்னை நேராக பார்த்து, ரூம் நம்பர் 13ல் யாரோ 3 நாளுக்கு மேலே தங்க மாட்டாங்க, அதான் கேட்டேன். அன்னைக்கு நான் ரூம் சேஞ்ச் பண்ணிட்டேன். புது ரூம் நம்பர் என்ன தெரியுமா? 12. நைட்டு ஃபுல்லாக தூங்கினேன். அடுத்த நாள் ஒரு விஷயம் தெரிஞ்சுது. ரூம் நம்பர் 13ல் நான் முன்னாடி ட்ரைனிங்க்கு வந்த ஒரு ஸ்டாஃபு மிட் நைட்டில் ஃபேனில் தொங்கி இறந்துட்டுருக்காங்க. அவனோட ரொட்டீன் பார்த்தீங்கன்னா கட்டிலுக்கு கீழே படுத்து ஃபோன் யூஸ் பண்ணுறது தான் அவனோட டெய்லி ரொட்டீனாக இருந்துச்சு. அன்னைக்கு நைட்டு எனக்கு ட்ரைனிங் கேம்பில் லாஸ்ட் டே. பேக்கிங் முடித்து தூங்கலான்னு போனேன். நைட்டு ஒரு 2 மணி இருக்கும். இந்த தடவை என்னுடைய புது ரூம்லையும் அதே மூச்சு சத்தம். ஆனால் இந்த தடவை கட்டிலுக்கு கீழே இருந்து வரல, என்னோட காதுக்கு பக்கத்தில் அந்த சத்தம் கேட்குது. நான் அப்படியே ஃப்ரீஸ் ஆகி பார்க்குறேன். மெதுவாக அந்த குரல், ரூம் சேஞ்ச் பண்ணினா பிரச்சனை தீரும்னு நினச்சியா அப்படின்னு அந்த வாய்ஸு. அது ஒரு ஆம்பளை குரல், ஆனால் உயிர் இல்லாத ஒரு டோன். அப்போ தான் புரிஞ்சுது, அவன் ரூமுக்கு கட்டுப்பட்டவன் இல்லை, அவன் அந்த நேரத்துக்கு கட்டுப்பட்டவன். மணி வந்து 2:15 ஆயிடுச்சு. லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு மிரரை பார்க்குறேன். பின்னாடி ஒரு ஆள் நிற்கிற மாதிரியே ஒரு விசிபிளாக ஒரு ஷேப் தெரியுது. அவங்களுடைய ஃபேஸ் வந்து பாதி தான் தெரியுது. நெக்கில் ரோப் மார்க் இருக்குது. அவன் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறான், நீ இன்னும் என்னோட இடத்துல படுத்துக்கல. பெட்டுக்கு கீழே இருந்து ஒரு கையெல்லாம் குளிருது, என் காலை பிடிச்சி இழுக்குது. நான் கத்த நினைக்கிறேன், ஆனால் என்னோட வாய்ஸ் வரல. அந்த நொடியில தான் காரிடோரில் ஒரு பெல் ரிங். டைம் 2:18 ஆயிடுச்சு. அவன் மறைஞ்சு போயிட்டான். நெக்ஸ்ட்டு மார்னிங் வந்து கேம்பில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க, ரூம் நம்பர் 13 லாக் பண்ணப்படுது, இனிமேல் யாரும் அங்கே தங்கக்கூடாது அப்படின்னு மேனேஜர் கடைசியாக சொல்லிட்டாரு. 2 மணிக்கு மேலே யாரும் தூங்காதீங்க, அதுக்கு தான் ட்ரைனிங் இயர்லியாக ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்னொரு விஷயம், இப்போவும் நான் 2 மணிக்கு மேலே தூங்க முயற்சி பண்ணால் கட்டிலுக்கு கீழே இருந்து மூச்சு சத்தம் கேட்குது. ரூமுக்கு எந்த நம்பர் மாறினாலும் எனக்கு அந்த சத்தம் இன்ன வரைக்கும் கேட்டுகிட்டே இருக்குது. ஏன்னா சில பேர் செத்த பிறகும் அவங்க பழக்கம் மட்டும் மாற மாட்டேங்குது. அதனால தான் எனக்கு எப்போவுமே 2 மணிக்கு மேலே தூக்கமே வர மாட்டேங்குது, பயமாகவும் இருக்குது. கட்டிலுக்கு கீழே யாராவது கத்துற சத்தம் கேட்குதுன்ட்டு ரொம்ப பயந்து தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன். இதே மாதிரி வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட நாளைக்கு நான் வந்து பேசுகிறேன். பாய்.